முருகா சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர்லேருந்து உனக்காகவே உன்னை ஆசீர்வதிச்சு நீ நல்லா வாழணுங்கிறதுக்காக தான் இந்த அதிர்ஷ்ட என்னை அனுப்பியுள்ளேன். வாழ்க்கையில் முதலிடத்துக்கு வரணும், முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுற உன்னை முன்னேற்றுவதற்காகவே அந்த ஒன்றாம் நபர் முதலிடம். நீ ஆசைப்படும் அத்தனை விஷயங்களையும் சிறப்பாக சந்தோஷமாக இரட்டிப்பாக நடத்தி கொடுப்பதற்காகவும் இரட்டிப்பு மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில் கொண்டு வர்றதுக்காகவும் தான் அந்த இரண்டாம் எண். மூன்று என்பது மும்மடங்காக உனக்கான மும்மூர்த்திகளையும், அதாவது உன் வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களையும் அவர்கள் வாழ்வில் வெற்றி கனியையும் முக்கனியாக உனக்கு கொண்டு வருவதற்காக தான் மூன்று. இந்த மூன்றில் எந்த எண்ணை தொட்டாலும் கண்டிப்பாக அதை உனக்கு அடைவதற்கான அதிர்ஷ்டத்தை நானே உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வாழ்க்கையில் நீ முயற்சி செஞ்சினா கண்டிப்பாக உன்னால் முதலிடத்தை பிடிக்க முடியும். அப்புறம் என்ன, எல்லாவற்றையும் சிறப்பாக செஞ்சு முடிச்சு இரட்டிப்பு மகிழ்ச்சியோடும் மும்மடங்கான செல்வத்தோடும் உன்னால் கண்டிப்பாக வாழ்க்கையை எதிர்கொண்டு ஏற்றம் பெற முடியும் என் செல்வமே. இந்த அதிர்ஷ்ட எண்ணை இந்த ThiruchendurMurugan உன் வாழ்க்கையில உன்னை நோக்கி அனுப்பி தொட சொன்னதின் காரணம் உன்னுடைய வேதனைகள் அனைத்தையும் பொடி பொடியாக தவிடு பொடியாக்கத்தான். நீயும் வாழ்க்கையில முன்னேறணும்னு ரொம்ப ஆசைப்படுற. ஆனால் அதுக்கு முட்டுக்கட்டையா பல விஷயங்கள் இருப்பதும் தடுப்பதையும் பார்த்துட்டு தான் இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும்னு முடிவெடுத்தேன். இனிமே என் ஆசீர்வாதத்தோட நீ வாழ்க்கையில படிப்படியாக முன்னேறி விடுவாய். உனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் கஷ்டங்களும் காணாம போய் உனக்கான நல்லது சிறப்பாக நடந்து முடியும். நீ விரும்பி கேட்ட உறவுகளையே உன் வாழ்க்கையில உன் கூட வந்து சேர வைப்பேன். உனக்கு நல்லது நினைக்காதவங்களும் நீ கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து பிரித்து வைப்பேன். யார் உன்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் அதை நினச்சி நீ வருத்த தேவையில்லை. அவர்கள் மூலமாக உனக்கு எந்த நல்லதும் நடக்க போகிறதில்ல. பிரச்சனைகள் வரும்னா மட்டும்தான் அவர்களை உன் வாழ்க்கையிலேருந்து நான் பிரித்து வைப்பேங்கிறத புரிஞ்சுக்கோ. இனிமே நீ எதற்காகவும் கலங்கி நிற்க வேணாம். நீ கலக்கம் அடையும்படியோ கவலைப்படும்படியோ உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்க விட்டுட மாட்டேன். நீ கேட்டதைத்தான் உனக்காக நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உன் வாழ்க்கைய நீ விரும்பிய பாதையிலேயே நான் கொண்டு போவேன் என் செல்வமே. இனிமேலும் நீ எதை நினச்சும் கலங்க வேண்டாம். இந்த முருகப்பெருமான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நான் உன் கூட இருக்கிறத நீ உணர்வதற்கான காலம் வந்துடுச்சு. இனி எல்லாமே சுகமாக சந்தோஷமாக துன்பமில்லாத இன்பமயமான வாழ்வாக உனக்கு அமையும். வண்ணமயில் மீதேறி வந்த இந்த murugan உன் கன்னத்தை தொட்டு அரவணைத்து உனக்கான ஆசீர்வாதங்களை கொடுத்து அருளி உன் தலையிலும் கை வைத்து உனக்கானதை உன் உடலுக்குள் கொடுத்து சக்தியை அதிகப்படுத்தி இறை நம்பிக்கையை கொடுத்து எல்லா வகையிலும் உன்னை வெற்றிகரமாக சிறப்பாக வாழ வைக்க போறேன். என் அன்பு குழந்தையான உன்னை இந்த அப்பா விட்டுட்டு எங்க போயிட முடியும்? நான் உன்னை கைவிட்டுடுவேனுன்ற பயம் எப்போதும் உனக்கு வேண்டாமேன் செல்வமே. நீ எதிர்பார்த்ததை விட மேலானதை சிறப்பானதை தான் நான் எப்பவும் உனக்கு கொடுப்பேன். நான் உனக்கு கொடுக்கும் வரத்தை மட்டும் நீ அன்போட மகிழ்வோட பெற்றுக்கொள்ள தயாராகு. நீ மனசு வச்சீனா கண்டிப்பா உன் வாழ்வை மாற்றுவேன். உன் வாழ்க்கையில எதெல்லாம் மாத்தணும், எப்படிலாம் மாத்தணும் நீ நினைச்சியோ உன் விருப்பப்படியே உன் வாழ்க்கையில எல்லா மாற்றங்களும் உண்டாகும். அதுக்கு நீ முதல்ல இந்த முருகப்பெருமானை நினைக்கணும். முருகனை நினைத்தாலே நல்வினைகள் அனைத்தும் நல்லபடியாக உன் வாழ்வில் வந்து சேர்ந்து விடுமேன் செல்வமே. இப்போது கூட நீயே சற்றும் எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம்தான் உன் வீட்டு கதவை வந்து தட்டும்படி செய்ய போறேன். நீ எந்த விஷயத்தை நினைச்சு அதிகமாக கவலைப்படுறியோ அது இன்றோட முடிவுக்கு வந்துவிடும். எல்லா பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக திடீர் திருப்பங்களையும் மாற்றங்களையும் உன் வாழ்க்கையில நான் உண்டு பண்ணி உன் மனம் மகிழும்படியான நல்ல விஷயங்களையும் நானே நடத்தி கொடுப்பேன். நீ போகும் வழியெல்லாம் உன் கூடவே நிழலாக நான் வரப்போறேன். அதனால இனிமே நீ எதுக்கும் பயப்பட தேவையில்லை. நீ எந்த நல்ல காரியத்தை ஆரம்பிச்சாலும் அது நிச்சயம் வெற்றிகரமா நீ ஆசைப்பட்டதை போல உனக்கு சாதகமாக முடியும்படி செஞ்சு தர்றேன். என் மேல நம்பிக்கை வச்சிருக்கிற உன்னை நான் ஒருபோதும் கண் கலங்கவோ ஏமாத்தவோ மாட்டேங்கிறத நீ முதல்ல நம்பு என் செல்வமே. நீ எப்படிப்பட்ட பாதுகாப்புல யாருடைய அரவணைப்பில் இருக்கிறன்றதை புரிஞ்சுக்கோ. இந்த murugan என் கண்களுக்குள் உன்னை வைத்து காப்பாற்றி கொண்டிருக்கிறேன். நான் உன்னை பாதுகாக்கும் போது உனக்கு தடையாகவும் உனக்கு சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் யாரும் எதையும் செஞ்சிட விட்டுட மாட்டேன். நீ எப்போதும் சந்தோஷமா இரு. உன் வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். எத்தனையோ துயரங்களையும் துன்பங்களையும் கடந்து வந்த உன் வாழ்க்கையில இனி வரக்கூடிய நாட்கள் என்பது பொற்காலமா சந்தோஷமான நாட்களாகத்தான் இருக்கும். நீ வாழக்கூடாதுன்னு நினைச்சவங்க முன்பாகவே நீ ஜொலிக்கும்படி சந்தோஷமா உன்னை வாழ வைப்பேன். உன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு உனக்கு புரியலேனாலும் அதை நன்கு தெரிந்தவனாகவே நான் இருக்கேன். அடுத்தவங்க ஆயிரம் சொன்னாலும் அதுக்காக நீ கவலைப்படாத.
உன் வாழ்க்கையில நீ என்ன முடிவு எடுக்கணுங்கிறத மட்டும் யோசிச்சு செயல்படு. உனக்கு நிழலாக இருக்கும் உன் அப்பன் murugan உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நானே நடத்தி தரேன். உன் நல்ல மனசை புரிஞ்சுக்காம மற்றவங்க உனக்கு வலியையும் வேதனையும் கொடுத்தாலும் அதை யோசிச்சு வருத்தப்படாத. இந்த பிரபஞ்சத்தின் மூலமாகவே நீ கேட்ட அனைத்தையும் உனக்கு கொடுத்து நான் அழகு பார்க்க போறேன். உன் உடம்புல இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் காற்றோடு காற்றாய் கரைந்து மறைந்து போகும்படி உனக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பேன். இனிமே உன் மனசுல எந்த கவலைகளும் இல்லாத அளவுக்கு நல்ல ஆரோக்கியமான உடலையும் சந்தோஷமான மனசையும் கொடுக்க போறேன். அது மட்டும் இல்லை, உன் வாழ்க்கையில நல்ல திடமான முன்னேற்றத்தையும் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என் செல்வமே. நீ நினைச்ச எல்லா காரியங்களையும் கண்டிப்பாக வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுப்பேன். எனக்கு கை கொடுத்தது நீதான் முருகா, ரொம்ப நன்றின்னு சொல்லி நீ என்னிடம் வந்து ஆசையோட பாசத்தோட கொஞ்சி எனக்கு நன்றி சொல்லும்படி எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி தரப்போறேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை ஒருபோதும் பொய்யா போகாது. என் கண்களை பார்த்து உன் வேண்டுதல் என்னன்னு சொன்னீனா கூடிய சீக்கிரம் அதை உனக்காக நான் நிறைவேற்றி கொடுத்துருவேன். என் ஆசி பெற்ற என் அன்பு பிள்ளையான உனக்காகவே இனி அழகான நல்ல விஷயங்கள் நடக்கும். நீயே யோசிக்காத பல அற்புதமான விஷயங்களை வெற்றிகரமாக நான் முடிச்சு தரப்போறேன். உனக்கான நல்ல நேரம் இப்போது ஆரம்பிச்சிடுச்சு என் செல்வமே. நீ மன வருத்தத்தோடு இருந்ததெல்லாம் போதும். இனிமேலாவது எப்போதும் நேர்மறையாக சிந்தனை செய். என்னை முழுசா நம்பக்கூடிய உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லபடியாக நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கு எது நல்லதோ அதைத்தான் நான் உனக்கு செஞ்சு கொடுப்பேன். சதா சர்வகாலமும் நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய் என் செல்வமே. உன் வாழ்க்கையில வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டாகும்படி இந்த அப்பன் murugan அருள் செய்வேன். நீ எதிர்பார்த்த பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. என்ன செய்யறதுன்னு வழி தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு எந்த பக்கம் போகணும், அடுத்து என்ன செய்யணுன்ற விஷயங்களை உன் மனசுக்குள்ளேயே நான் வந்து ஒலிக்க செய்வேன். உன் மனசுக்குள்ள இருந்து வரக்கூடிய ஒலிக்கக்கூடிய அந்த குரல் இந்த அப்பன் முருகனுடையது என்பதை புரிந்து கொள். உன் மனசு சொல்றதை கேட்டு அதன்படி ஒரு நல்ல தெளிவான முடிவை எடு. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் கூட நான் ஒரு முடிவு கட்டிடுறேன். இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்ல விதத்தில் நடந்தே தீரும். எப்பவுமே கவலையோடவே இருக்கிற உனக்கும் உன் குடும்பத்துக்கும் உனக்கானதை நான் செஞ்சு கொடுத்து சந்தோஷப்படுத்த போறேன். நீயும் எல்லாரையும் மகிழ்ச்சியா வச்சுக்கணும்னு நினச்சிதான் கவலைப்படுற, கஷ்டப்படுற.
எல்லாருக்கும் தேவையானதை, எல்லாருக்கும் பிடிச்சதை, எல்லாரும் ஆசைப்படுறத உன் குடும்பத்தில் நீ எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சாலும் அது என் துணை இருந்தால்தானே சரியாக முடியும். என் துணையோட, என் ஆசீர்வாதத்தோட உனக்கான அனைத்தையும் நான் சிறப்பாக செஞ்சு முடிக்கிறேன். நீ நினச்சதை விட உன் வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாக நடக்கும். இந்த அப்பன் செந்திலாண்டவன் வாக்கு கொடுத்த பிறகு நீ எப்போதும் நம்பிக்கையோட இரு. அந்த நம்பிக்கையே உனக்கு சாட்சியாக இருந்து உன் வாழ்க்கையில நீ நினைச்ச விஷயங்களை நடத்தி முடிக்கும் என் செல்வமே. இப்போது உனக்கு இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். இந்த உலகில் எங்கும் எதிலும் கலந்திருக்கிற இந்த முருகப்பெருமான் கண்டிப்பா உனக்கு உரிமையானதை, உனக்கு சொந்தமானதை, நீ ஆசைப்படுவதை உன் கைகளில் கொடுத்து உன்னை ராஜா ராணி போல வாழ வைத்து காட்டுவேன். எப்போது நீ என்னை முழுவதுமாக நம்பி வணங்கி தரிசிக்க வருகிறாயோ அப்போது உன் வாழ்க்கையில நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு செல்வ வளத்தையும் கொடுத்து ஆசீர்வதிப்பேன் என் செல்வமே. நீ எப்போதும் வருந்தாதே. வாழ்க்கையில ரசிக்கிறதுக்கு 1000 விஷயங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அதையெல்லாம் பார்த்து சந்தோஷப்படாம நீ சோகமா இருந்தீனா அதுக்கு யார் பொறுப்பாக முடியும்? உன் வாழ்க்கையில நீ சோகமா இருக்கதும் சந்தோஷமா இருக்கதும் உன் கையில் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள். எப்போதும் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கோ. நீ கேட்ட வரங்கள் அனைத்தையும் உன் கைகளில் கொடுத்து உன்னை சிறப்பித்து சந்தோஷமாய் வாழ வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில உனக்கு எதிராக விதி என்ன சதி செய்தாலும் அந்த சதியை மாற்றி உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிப்பேன். நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான வல்லமைய நான் உனக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. உன்னை காப்பாற்ற யாருமே இல்லைன்னு நீ பலமுறை அழுதிருக்கிறாய். ஆனா இப்போது உன்னை காக்க நான் இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். நீயே உன்னை அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் உன் அப்பன் murugan வழிகாட்டுறேன். உன்னை வாழ விடாமல் வேரோடு சாய்க்க நினைக்கும் பகைவர்களை நான் அடிவேரோடு நீக்கி விடுவேன். உன் வாழ்க்கை பாதையில் இருக்கும் தடைகளையெல்லாம் தகர்த்தெறிந்து உனக்கு செல்வ நலனையும் யோக நலனையும் இன்றே கொடுப்பேன் என் செல்வமே. இந்த அப்பன் murugan எது சொன்னாலும் அது கண்டிப்பாக நடந்தே தீரும். வாழ்க்கையை நினச்சி கலங்கிட்டு இருக்க உனக்காகவே ஒரு புது வாயிலை திறந்து வைப்பேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் இனி வெற்றி படிக்கட்டுகளாக மாறப்போகுது. நீ வருத்தப்பட்டதெல்லாம் இனி அப்படி நடக்கவே நடக்காது. உன் துன்பங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையில இனி சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்கப் போகிறேன். உன் வாழ்க்கை கஷ்டமா இருக்கு கஷ்டமா இருக்கு நீ தான் நினச்சிக்கிட்டு இருக்க.
ஆனால் உன் வாழ்க்கை கஷ்டத்தை போக்கி உனக்கான இஷ்டப்படியே உன் வாழ்க்கையை அமைச்சு தர்றதுக்கு உன் அப்பன் murugan தயாராயிட்டேன். உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களை சமாளிப்பதே உனக்கு மிகப்பெரிய வேலையா இருக்கு, முடியாத காரியமா இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும் என் செல்வமே. இவர்களை சமாளிப்பதை ஒரு சவாலாக எடுத்துக்கோ. இந்த சவால்கள் உன்னை கீழே தள்ளுவதற்காக வரல, உன்னை வலிமையாக்குவதற்காகவே வருகிறது. நீ மட்டும் பயப்படாம தைரியமா நின்னா நான் உன் கூடவே இருந்து உனக்கான அத்தனை காரியங்களையும் சக்திகளையும் சிறப்பாக செஞ்சு முடிப்பேன். பெரும்பாலும் நீ எல்லாவற்றையும் இழந்த பிறகுதான் நம்ம ஏமாந்துட்டோங்கிறதே உணர்ற. ஆரம்பத்திலேயே எப்போதும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க கற்றுக்கோ. இனிமே உன் வாழ்க்கையில தோல்வி வராம உனக்கான வெற்றியை முழுவதுமாக பரிபூரணமாக உன் கைகளை ஒப்படைப்பேன். இழப்பும் வலியும் உனக்கு புதுசு கிடையாது. ஆனால் அதுக்காக உனக்கு தான் பழகி போச்சே, இப்படியே கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருன்னு இழப்பையும் ஏமாற்றத்தையும் வலிகளையும் துன்பத்தையும் நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் என் செல்வமே. நீ பட்ட கஷ்டமும் ஏமாற்றமும் வலியும் வேதனைகளும் இழப்பும் இது எல்லாமே கூட ஏதோ ஒரு விதத்தில் உன்னை காப்பாத்துறதுக்காக தான் வந்தது. இப்போது நீ அந்த வெற்றி எல்லா விஷயங்களையும் தாண்டி உன் வாழ்க்கையில அடுத்த கட்டமான வெற்றியை நோக்கி போக போகிறாய். நீதானே உன் குடும்பத்தின் தூணாக இருக்கிறாய். உன் கைகளில் தான் எல்லாருக்குமான வாழ்க்கையும் அடங்கியிருக்கு. நீ சரியா இருந்தினாலே கண்டிப்பா உன் குடும்பத்தை முன்னெடுத்துட்டு வந்துட முடியும். உன் குடும்பமே உன்னை நம்பி இருக்கும்படியும் எல்லா விஷயங்களையும் நீயே சிறப்பாக செஞ்சு சாதிக்கும்படியும் உனக்கு துணையாக உன் அப்பன் murugan இருப்பேன் என் செல்வமே. உன் வியர்வை ஒரு துளி கூட வீணா போகாது. உன் கண்ணீரும் ஒருபோதும் வீணா போகாத அளவுக்கு உனக்கு ஆதரவா சாதகமா இருந்து நான் உன் வாழ்க்கையில ஒளி உண்டாக்கப் போகிறேன். நீயும் சோர்வடையாம தைரியமா இருந்தீனா அந்த நம்பிக்கை நிச்சயமாக உன்னை உயர்த்தும். நீ எப்போதும் தைரியமா இருந்தீனா இந்த முருகனின் துணையோட கண்டிப்பாக உன் வாழ்வில் ஜெயிக்க முடியும். நீ தனியாகவே இருந்தாலும் இந்த murugan உனக்கு ஆதரவா பக்கபலமா துணையா இருந்து உனக்கான நல்ல விஷயங்களையெல்லாம் நடத்தி முடிப்பேன். இப்போது நான் சொல்றதை கேளு. உன் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லாம நீ கஷ்டப்பட்ட நாட்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட போறேன். உனக்கு யார் துயரத்தை கொடுத்தாலும் துன்பத்தை கொடுத்தாலும் அவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சு உனக்கு நல்லதை செய்வேன்.